நான் நேற்று கூட சொன்னேன், காங்கிரஸ் கட்சியை கலைச்சிட்டு போயிருங்கன்னு, தேவையே இல்லைன்னு. அது நாட்டுக்கு ஆகாது, ஊருக்கு ஆகாது. இன்னைக்கு இருக்கிற காந்தி ஆரம்பித்த காங்கிரஸ் கிடையாது, நேரு ஆரம்பித்து உழைத்த காங்கிரஸ் கிடையாது, நேதாஜி இருந்த காங்கிரஸ் கிடையாது. இன்னைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ், நாட்டை காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கின்ற காங்கிரஸ்.
மேனாள் அமைச்சராக இருந்தவர், ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் கூட தெரியாம, அரசியல் நாகரிகம். இந்த அதிமுக என்பது எப்படிப்பட்ட கட்சி? அந்த கட்சியில இப்படி நாகரிகமற்றவர்கள்லாம் யார பேசுறாங்க, எந்த கட்சியை பேசுறாங்க, எந்த கட்சி தலைவரை பத்தி பேசுறாங்க கூட விவஸ்தை இல்லாம, விபரம் இல்லாம இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா, அங்க ஒருத்தர் அமைதியா உட்கார்ந்து தலைவர் என்ன பண்றாருலாம் மறுப்பு சொல்லியிருக்க வேணாம்.
என்பதோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நாட்டில் எதுவெல்லாம் நடக்கக்கூடாதோ அதுவெல்லாம் நடந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் சாத்தியமில்லை என்று மக்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அதுவெல்லாம் சாத்தியமாகி கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டில் சாத்தியமில்லை என்று இத்தனை நாட்களாக பேசிக்கொண்டிருந்த மக்கள் இதுவும் சாத்தியமாகும் என்று பேசுகின்ற நிலை இன்று உருவாகி இருக்கிறது. நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரும். ஆனால் யாருடைய தலைமையில் ஆட்சி மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. நேற்று விஜயினுடைய கட்சி தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. வாக்காளர் திருத்தம் வேண்டாம் என்பதுதான் அவர்களுடைய அந்த வாதம். ஏன் வாக்காளர் திருத்தம் கூடாது? நான் கேட்கிறேன், ஏன் வாக்காளர் திருத்தம் கூடாது? இருபது ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது இந்த வாக்காளர் திருத்தம் செய்து. தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கிறது. வாக்காளர் திருத்தம் செய்வதற்கு எத்தனை மாதங்கள் ஆகும்? ஏன் அதை செய்யக்கூடாது? பீகாரில் பதினேழு லட்சம் போலி வாக்காளர்களை நீக்கினார்கள். அந்த பதினேழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பிறகு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் எத்தனை பேர் எனக்கு வாக்கு இல்லை, என்னுடைய வாக்கை நீக்கிவிட்டார்கள், என்னுடைய வாக்குரிமையை பறித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து போராடினாங்க? அப்படி என்றால் யாருடைய வாக்கும் பறிக்கலை. இருப்பவர்களின் வாக்கை யாருடைய வாக்கையும் யாரும் பறிக்கலை, பறிக்க முடியாது. அதுதான் ஜனநாயகம். அதுதான் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கின்ற முதன்மை பணி. ஆனால் இல்லாதவர்களுடைய வாக்கை வைத்துக்கொண்டு அரசியல்வாதிகள் ஆதாயம் தேடிக்கொள்ளுவதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பீகாரில் நடந்தது அதுதான். பதினேழு லட்சம் வாக்குகளை நீக்கிவிட்டார்கள் என்று காந்தி ஒப்பாரி வச்சார்.
ஆனால் அந்த ஒப்பாரிக்கு இங்கே இருக்கிற துண்டு சீட்டு போய் அங்கே ஒத்து ஊதுனார். ஆனால் இப்போ நடந்தது என்ன? எல்லாரும் நட்டாத்துல போயிட்டாங்க. எல்லாரும் நட்டாத்துல போயிட்டாங்க. ஆளும் கட்சி கூட்டணி மீண்டும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றுடுச்சு. அந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பதினேழு லட்சம் ஓட்டு நீக்கினது தான். பிஜேபி ஜேடியு இந்த ரெண்டு கட்சிகளும் வெற்றி பெற்ற இடங்களில் முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் ஓட்டுகளுக்கு உள்ளாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வித்தியாசம், வாக்கு வித்தியாசம். ஆயிரம் ஓட்டிலிருந்து ரெண்டாயிரம் ஓட்டுக்கு குறைவாக முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த முப்பத்தி இரண்டு தொகுதிகளினுடைய வெற்றியும் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து இந்த பதினேழு லட்சம் வாக்குகளை நீக்கலை அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது ஏழாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வாக்குகள் வரை நீக்கியிருக்காங்க. பீகாரில் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஏழாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வாக்குகள் வரை நீக்கியிருக்காங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும். அப்போ இந்த ரெண்டாயிரம் ஓட்டுங்கிறது அந்த போலி ஓட்டை இவங்க போட்டு ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இது நடந்திருக்குமா நடந்திருக்காதா? குறைந்தது ஐந்தாயிரம் போலி வாக்குகள் இருக்கின்ற தொகுதியில் ஒரு மூன்றாயிரத்திலிருந்து நான்காயிரம் வாக்குகளை பதிவு செய்து விடுவார்கள் அங்கே உள்ள இருக்கிற பூத் ஏஜென்ட்டுங்களே. இது ஒவ்வொரு இடத்துலையும் சகஜமாக நடக்கும். ஏனென்றால் எல்லா மாநிலங்களிலும் ஆளும் கட்சி எதிர்கட்சி இரண்டு கட்சியுமே அரசியலில் அனுபவம் வாய்ந்த இயக்கங்கள். அது காங்கிரஸ் பிஜேபியாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே டிஎம்கேவாக இருக்கலாம். இந்த கட்சிங்கள்லாம் வந்துட்டு அரசியலை கரைத்து குடித்தவர்கள். இவர்களுக்கு அரசியலில் தெரியாத சந்து பொந்துகளே கிடையாது. ஒரு பூத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆளும் கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்டோ இல்லை எதிர்கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்டுக்கோ கடைசியில் எடுத்து பார்க்கும்போது இன்னும் பதிவாகாத வாக்குகள் யாருடையது அப்படின்னு பார்க்கும் பொழுதே இந்த வாக்குக்கு உரியவர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சிடும் அந்த பூத் ஏஜென்ட்டுக்கு. ஏன்னா இவங்க காலம் காலமாக இதை பயன்படுத்தி வந்தவங்க இருபது ஆண்டுகளாக. இப்போ இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் கொண்டு வந்தது தவறா? இப்போ விஜய் வந்துட்டு அதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்றாருன்னா விஜய் இந்த போராட்டத்தை எஸ்ஐஆர் கூடாது என்று நடத்தலை, பிஜேபிக்கு நாங்கள் எதிராக இருக்கிறோம் என்று இந்த போராட்டத்தை நேற்று நடத்தியிருக்கிறார். பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த போராட்டத்தை நேற்று விஜய் நடத்தியிருக்கிறார். ஆனால் விஜய் அந்த போராட்டத்தை நடத்தியிருந்தாலும் அந்த போராட்டத்தை நம்ம சாதாரணமாக சொல்ல முடியாது. உண்மையிலேயே ரெண்டு வருஷம் தான் ஆச்சு கட்சி தொடங்கி, இன்னும் வலுவான கட்டமைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். கிளைகளில் பொறுப்பாளர்கள் இல்லை, நகரங்களில் பொறுப்பாளர்கள் இல்லை. பொதுவாக இதுவரைக்கும் எல்லா தொகுதிகளுக்கும் தேவையான பொறுப்பாளர்களையே நியமிக்காத ஒரு கட்சி தான் டிவிகே.
ஆனால் நேற்று இவர்கள் நடத்திய போராட்டத்தில் ஆச்சரியப்படுற அளவுக்கு கூட்டம் நிரம்பி வழியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் விஜயை நோக்கி பல ஊழல்வாதிகள் போய் அங்கே தஞ்சமடைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்போவே நாஞ்சில் சம்பத் வந்துட்டு டிவிகேவில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் நாம் அறிகிறோம். ஏன்னா நாஞ்சில் சம்பத்தினுடைய சமீபத்திய பேச்சுக்கள் பார்க்க நேர்ந்தது. அவருடைய அந்த பேச்சுக்களெல்லாம் வந்துட்டு விஜயனுடைய கட்சியில் வெகு விரைவில் நாஞ்சில் சம்பத் ஐக்கியமாவார் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நாஞ்சில் சம்பத்துக்கு அதை பற்றிலாம் அவசியம் கிடையாது. அண்ணாக்கா அண்ணா காலத்திலிருந்து நான் கட்சிக்காக உழைச்சவன், கருணாநிதிக்காக வீதி வீதியாக நடந்தவன், வைகோவுக்காக நடநடையாக நடந்தவன், ஜெயலலிதாவுக்காக மான இனத்தையெல்லாம் விட்டவன் நான், காரி காரி என் முகத்தில் துப்புனானுங்க எல்லாத்தையும் பீச்சாங்காயால் தொடச்சி போட்டு போனவன் நான். எல்லாம் நான் எதுக்காக செஞ்சேன்? எங்கு சென்றாலும் என்னுடைய இயக்கம் திராவிட பேர் இயக்கம். அந்த திராவிட இயக்கங்களை பற்றின சொற்பொழிவை ஆற்றுவதற்காகவே நான் தொடர்ந்து திராவிட இயக்கங்களில் பயணிக்கிறேன் என்று தொடர்ந்து பேசி வந்தவர் தான் நாஞ்சில் சம்பத். ஆனால் அந்த நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெகு விரைவில் வரும் அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா அதற்கான பிள்ளையார் சுழிய நாஞ்சில் சம்பத்தே போட்டிருக்கிறார். அவர் பேசின சில விஷயங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. நாஞ்சில் சம்பத் எப்படியும் டிவிகேவில் போய் சேருவார் அப்படின்னு தோணுது. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விருதுநகரில் எஸ்ஐஆருக்கு விருதுநகரில் விருதுநகரில் ஒரு செய்தியாளர் மத்தியில் பேசுகிறாரு. அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை கலைச்சிடலாம், காங்கிரஸ் எல்லாம் ஒரு கட்சியா? பீகாரில் வாஷ் அவுட் காங்கிரஸ், என்டிஏ கூட்டணி சொல்ல முடியாத வெற்றி பெற்றிருக்கிறது. நாடு முழுமைக்கும் எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் அவர்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டது. நாடு முழு நாடு முழுமைக்கும் எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி அவர்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார்கள். இதுக்கு மேலே எதுக்கு அந்த கட்சி? அந்த கட்சியை கலைச்சிட்டு போங்கன்னு சொல்கிறேன் நான். எதுக்கு அந்த கட்சி இப்படின்னு செய்தியாளர் மத்தியில் ராஜேந்திர பாலாஜி பேசிட்டார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, செல்வ பெருந்தகை, அவருக்கு வந்துச்சு பாரு ரோசம். அவருக்கு வந்த ரோசத்தில் செய்தியாளர்களுக்கு மத்தியில் ராஜேந்திர பாலாஜிக்கு என்ன தகுதி இருக்குது காங்கிரஸை பற்றி பேச? ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தமிழ்நாட்டில் அதிமுக எத்தனை இடங்களில் ஜெயிச்சுது? ஏன் அதுக்கு பதில் சொல்ல துப்பு இருக்கா ராஜேந்திர பாலாஜிக்கு?
அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம். காங்கிரஸ் என்பது என்ன அவ்வளவு சாதாரண இயக்கமா? இது ஒரு தனிநபருக்கான இயக்கம் அல்ல, இது மக்களுக்கான இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தை குறை சொல்ற அளவுக்கு ராஜேந்திர பாலாஜிக்கு தகுதி இருக்கிறதா அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆவேசமா பேசினாரு செல்வ பெருந்தகை ராஜேந்திர பாலாஜி. அதுக்கும் ஒரு படி மேலே போய் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரா? இப்படி பேசுகிற மாவட்ட செயலாளர்கள்லாம் அடக்கிறதுக்கு துப்பு இல்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்னு மறைமுகமாகவும் நேரடியாகவுமே எடப்பாடி பழனிசாமியை பார்த்து ரொம்ப கடுமையாக பேசினார் செல்வ பெருந்தகை. பட் செல்வ பெருந்தகை பேசியது ஒரு புறம் இருந்தாலும் யதார்த்தமே அதுதானே. பதினைஞ்சு வருஷம் ஒரு முறை ஒரு முறை ஒரு இந்தியாவை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த ஒரு கட்சி ஒரு முறை தோல்வியை தழுவினால் அடுத்த முறை அதற்கான பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்த முறை வெற்றியை பெறுவதற்கான அத்தனை வியூகங்களையும் வகுக்கணும். அதுதான் வந்துட்டு ஒரு அரசியல் களத்தில் நீடித்து நிற்பதற்கான அறிகுறி. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு அப்படி ஒன்று இருக்கா? நான் கேட்குறேன், அப்படி இருக்கா காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு? தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள், மூன்று ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் தொடர்ந்து நீடிக்குது. காங்கிரஸ் அதை நெருங்க கூட முடியல. இப்போ இந்தியாவில் ஆட்சி அமைக்கிறதுக்கு எழுநூற்று எழுபத்தி மூன்று இடங்கள் வேண்டும். இருநூற்று எழுபத்தி மூன்று இடங்கள் இருந்தால் தான் இந்தியாவில் வந்துட்டு ஒரு கட்சி ஆளும் கட்சியாக வர முடியும். அதுதான் அவனுடைய அறுதி பெரும்பான்மை. இந்த மூன்று ஐந்து ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி ஒரு தகுதி வாய்ந்த எதிர்கட்சியாக கூட உட்கார முடியல. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு மீண்டும் நாங்கள் இந்தியாவில் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு காங்கிரசினுடைய அல்லக்கைகளெல்லாம் பேசுவதை ஏற்க முடியுதா? ஏன் சொல்றேன்னா, அறுபத்தி ஒரு இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் ஆறு இடங்களில் ஜெயிக்குது. அந்த அளவுக்கு காங்கிரஸ் தரமிழந்து போயிடுச்சு. இந்த காங்கிரஸ் கட்சியை வைத்துக்கொண்டு கூட்டணியில மீண்டும் நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிச்சிருவோம், இந்தியாவில் மீண்டும் நாங்கள் ஆட்சி பிடிச்சிடுவோம்னு சொன்னால் கேட்குறவன் கேனையன்னா கேப்பையில் பால் வடியுதுன்னு சொல்லுவீங்க இல்லை நீங்கள்? இப்படி தான் இவ்வளவு காலமாக திமுக மக்களை ஏமாற்றி வருகிறது. இப்போ அந்த திமுகவுக்கு ஒத்து ஊதிட்டு இருக்கிறாரு திருமா. பீகாரினுடைய தேர்தல் வெற்றி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்ச்சியை திமுகவுக்கு கொடுத்திருக்கிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக இப்பொழுது இருக்கின்ற இந்த கூட்டணி, இன்னும் பாஜக அதிமுக கூட்டணியில் பல கட்சிகள் இணையவிருக்கிறது. இந்த கூட்டணிகளெல்லாம் இணைந்து ஒரு வலுவான கூட்டணியாக எடப்பாடி இந்த கூட்டணியை கட்டமைத்தால் திமுக தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அடியோடு அப்புறப்படுத்தி விட வேண்டும். ஏன்னா வேறு வழியே கிடையாது. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. அந்த நிலைக்கு காங்கிரஸை யாரும் சீன்றது கூட இல்லை. அப்படிப்பட்ட காங்கிரஸ் ராஜேந்திர பாலாஜி ஒரு உண்மையை சொல்லிட்டார். அது சொன்னதுக்கு ரா செல்வ பெருந்தகை வந்துட்டு அப்படியே மேசையில் மண்ணு ஒட்டாதவர் போல பேசுகிறார். அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் எப்படியெல்லாம் மாறப்போகிறது, இப்பொழுது எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நமக்கு கிடைக்கின்ற தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து நாம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.